Anna I A S Academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
ஸோ அடுத்த கொஸ்டின் பார்ப்போமா? ஸோ இந்த அடுத்த கொஸ்டின் என்ன இருக்கு பாருங்க. A man sells two wrist watches at rupees five ninety-four each. On one he gains ten percentage and on the other he loses ten percentage. Find his gain or loss percent on the whole அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இரு கை கடிகாரங்கள் ஒவ்வொன்றையும் ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய்க்கு ஒருவர் விற்றார். இவ்வாறு விற்றதில் ஒன்றில் பத்து சதவீதம் லாபமும் மற்றொன்றில் பத்து சதவீதம் நஷ்டமும் அவருக்கு ஏற்பட்டது. மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி கொஸ்டின் கேக்குறாங்கன்னா அந்த பர்சன்டேஜை பாருங்க. ரெண்டுமே ஒரே பர்சன்டேஜா, லாபமோ நஷ்டமோ ஒரே பர்சன்டேஜ் அப்படி இருந்தா கொஸ்டின்ல ரெண்டுமே பாருங்க, ஒவ்வொன்றும் ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய்க்கு விற்கிறாங்க. சரியா? ஒவ்வொன்னையும் ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ரெண்டுமே ஒரே பர்சன்டேஜா இருக்குன்னா அந்த பர்சன்டேஜ ஸ்கொயர் பண்ணி நூறால டிவைட் பண்ணீங்க, அவ்வளவுதான் கான்செப்ட். சரியா? அந்த பர்சன்டேஜ ஸ்கொயர் பண்ணி நூறால டிவைட் பண்ணீங்க, ஓகேவா? அதே போல இந்த மாதிரி பேட்டர்ன்ல ஒரு கொஸ்டின் கேக்குறாங்கன்னா இதுல கிடைக்கிற ஆன்சர் கண்டிப்பா லாஸா தான் இருக்கும், லாபம் வராது. சரியா? நஷ்டமா தான் இருக்கும். அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டிப்பா நஷ்டம் தான். எவ்வளவு பர்சன்டேஜ் நஷ்டம்னு தெரியணும்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த குத்திருக்கிற அந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணி நூறால டிவைட் பண்ணணும். சோ நூறு பை நூறுன்னு வரும். அப்ப ஒரு பர்சன்டேஜ் நஷ்டம் அப்படின்றது ஆன்சர். சரியா? சோ ஒன் பர்சன்டேஜ் லாஸ் அப்படின்றது ஆன்சர். இதே கொஸ்டின் சப்போஸ் இருபது பர்சன்டேஜ் லாபம் வந்து இருபது பர்சன்டேஜ் நஷ்டம் ஆகுது, இந்த மாதிரி கொஸ்டின் தராங்கன்னு வைங்களேன். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் லாபம் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நஷ்டம் ஆகுதுன்னு சொன்னா டோட்டலா உங்களுக்கு லாபமா நஷ்டமா இப்படி கொஸ்டின் கேக்குறாங்க. அப்படின்னா என்ன செய்யலாம்? இந்த டுவெண்ட்டியை ஸ்கொயர் பண்ணி நூறால டிவைட் பண்ணும். ரைட்டா? இதுல எனக்கு கிடைக்கிற ஆன்சர் கண்டிப்பா நஷ்டமா தான் இருக்கும். அதை ஞாபகம் வச்சுங்க. ஒரே பர்சன்டேஜ் கொடுத்தா நஷ்டம் தான். அப்ப டுவெண்ட்டியை ஸ்கொயர் பண்ணா ஃபோர் ஹண்ட்ரடு பை நூறுன்னு வருமா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டேன். ஸோ நாலு பர்சன்டேஜ் நஷ்டம்னு வரும். சரியா? இது எக்ஸ்ட்ராவா ஒரு சின்ன தகவல், அதையும் தெரிஞ்சுங்க. So next one, பாருங்க, by selling a speaker for rupees seven sixty eight, a man loses twenty percentage. In order to gain twenty percentage, how much should be sell the speaker அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஸ்டினுக்கெல்லாம் நான் ஈஸியா ஷார்ட்கட்டை எப்படி போறது அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றேன். பாருங்க, ஒரு ஒலிபெருக்கி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்கிறதுனால ஒரு நபருக்கு இருபது சதவீதம் நஷ்டம் ஏற்படுகிறது. சோ எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்கிறதுனால அவருக்கு இருபது பர்சன்டேஜ் நஷ்டம் அப்படின்னா எண்பது பர்சன்டேஜ் வித்திருக்காருன்னு அர்த்தம். சரியா? அவரு நூறு பர்சன்டேஜுக்கு வாங்கியிருப்பாரு, விற்கும் போது இருபது பர்சன்டேஜ் நஷ்டம் ஆகுதுன்னா எண்பது பர்சன்டேஜுக்கு வித்திருக்காருன்னு அர்த்தம். ஓகேவா? ஆனா கொஸ்டின்ல என்ன சொல்றாங்க? இருபது பர்சன்டேஜ் லாபம் கிடைக்க ஒலிபெருக்கியை அவர் என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. சோ அப்ப இருபது பர்சன்டேஜ் லாபம் வரணும் அப்படின்னா அவர் செலவு பண்ணது நூறு பர்சன்டேஜா, அங்கிருந்து இருபது பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வந்தாதான் லாபம். கரெக்டா? நான் நூறு பர்சன்டேஜ் செலவு பண்றேன், அங்கிருந்து இருபது பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வந்தாதான் லாபம். அப்ப நூத்தி இருபது பர்சன்டேஜ அவர் எவ்வளவு ரூபாய்க்கு வித்திருப்பார்? இதுதான் கொஸ்டின். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சைட்ல பாக்குறோம். சைட்ல ரெண்டு நம்பரா இருக்கிறத மேல எழுதிக்கிறீங்க. சரியா? கொஸ்டின் மார்க்குக்கு எதிரில் இருக்கிற நம்பரை கீழே எழுதுறீங்க. சோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிட்டேன். சரியா? சோ எட்டா வாய்ப்பாடுல ஓர் எட்டு எட்டு, ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டு. சோ மீதி நாலு. நாற்பத்தி எட்டுல எத்தனை எட்டு இருக்கு? ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. சரியா? இப்ப தொண்ணூத்தி ஆறு பன்னெண்டால பெருக்குனா ஆன்சர். தொண்ணூத்தி ஆறு பன்னெண்டால பெருக்குனா ஆன்சர். தெளிவா புரிஞ்சுங்க. ரெண்டாறு என்னங்க? பன்னெண்டாங்க. சோ நமக்கு வர ஆன்சர்ல கடைசி நம்பர் ரெண்டுல முடியணுங்க. இது ரெண்டுமே ரெண்டுல முடியல. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பியோ ஆப்ஷன் சியோ இருக்காது. ஒன்னு ஏ இருக்கலாம், இல்ல டி இருக்கலாம். சரியா? இதுலயே தெளிவா யோசிங்க. ஒரு பிரியாணி தொண்ணூத்தாறு ரூபாய் அப்படின்னா பத்து பிரியாணி எவ்வளோ? தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். கரெக்டா? ம் இந்த ஆப்ஷன் பாருங்களேன், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. அது எப்படிங்க பத்து பிரியாணி தொள்ளாயிரத்தி அறுபது, பன்னெண்டு பிரியாணி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டா இருக்கும், ஒரு பிரியாணி தொண்ணூத்தாறுனா? சோ இது வர வாய்ப்பே இல்லை, இதுதான் இருக்கும். சரியா? இவ்வளவு எல்லாம் யோசிக்க முடியாது சார் அங்க எக்ஸாம்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா மல்டிப்ளை பண்ணுங்க, வேற வழி இல்லை. சோ ரெண்டால மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ரெண்டாறு பன்னெண்டு, மீதி ஒன்னு, ரெண்டு ஒன்பது பத் பதினெட்டு, பதினெட்டு பிளஸ் ஒன்னு பத்தொன்பது. அதே போல ஓர் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறா? கரெக்டா? சோ இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன வருது?
தொண்ணூத்தாறு. பாருங்க, இதை ஆட் பண்ணா ரெண்டு பதினஞ்சு பதினொன்னு ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு வருது. ஸோ ஆப்ஷன் டி ஆன்சர். ஓகேவா? So next one, A girl bought some eggs at the rate of four eggs for rupees eighteen and sold them at the rate of five eggs for rupees twenty-four. She gained ninety rupees in selling all the eggs. How many did she buy? அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு பெண்ணு நாலு முட்டைய பதினெட்டு ரூபான்னு வாங்குறாங்க, அஞ்சு முட்டைய இருபத்தி நாலு ரூபான்னு விற்கிறாங்க. சரியா? வாங்கின எல்லா முட்டையும் வித்துட்டு அவங்க தொண்ணூறு ரூபாய் லாபமா எடுக்கிறாங்க. சோ அப்படி தொண்ணூறு ரூபாய் எடுத்தா அவங்க வாங்கின மொத்த முட்டைகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. தெளிவா புரிஞ்சுங்க. நாலு முட்டையோட காசு வாங்கின விலை, cost price of four eggs என்னவா இருக்கு? Eighteen rupees. அப்போ ஒரு முட்டையோட வாங்கிய விலை என்னவா இருக்கும்? பதினெட்டு பை நாலுன்னு போட்டீங்கன்னா நாலாயிரம் ரூபாய். கரெக்டா? பதினெட்டு நாலால டிவைட் பண்ணா நாலாயிரம் ரூபாய் தானே? சோ ஒரு முட்டை நாலாயிரம் ரூபாய். அப்படி இருந்தாதான் ரெண்டு முட்டை ஒன்பது ரூபாய், நாலு முட்டை பதினெட்டு ரூபான்னு வரும். சரியா? இப்போ அதே போல அஞ்சு முட்டைய எவ்வளவுன்னு விற்கிறாங்கன்னா இருபத்தி நாலு ரூபான்னு விற்கிறாங்க. சரியா? அஞ்சு முட்டை இருபத்தி நாலு ரூபானா ஒரு முட்டை எவ்வளவுங்க இருக்கும்? ஒரு முட்டைய இருபத்தி நாலு பை அஞ்சுன்னு போட்டீங்கன்னா நாலு ரூபாய் எண்பது காசுக்கு வித்திருப்பாங்க. வேணா இது இப்படி எழுதிங்க, நாலு ரூபாய் ஐம்பது காசு, இது நாலு ரூபாய் எண்பது காசு. சோ பாருங்க, ஒரு முட்டைய நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நாலு ரூபாய் எண்பது காசுக்கு விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு முப்பது பைசா லாபம் தானே, லாபம் தானே. சோ லாபம் அப்படின்னும் போது நாலு ரூபாய் எண்பது காசுல இருந்து நாலு ரூபாய் ஐம்பது காசை நான் கழிக்கிறேன் அப்படின்னா எனக்கு முப்பது பைசா லாபம். கரெக்டா? கொஸ்டின்ல என்ன சொல்றாங்கன்னா இது ஒரு முட்டைக்கு அவங்களுக்கு கிடைச்ச லாபங்க. தெளிவா புரிஞ்சுங்க, ஒரு முட்டைக்கு அவங்களுக்கு கிடைச்ச லாபம் முப்பது பைசா. ஆனா அவங்க எல்லா முட்டையுமே வித்து தீர்த்துடுறாங்க. அப்படி தீக்கும் போது அவங்களுக்கு தொண்ணூறு ரூபாய் மொத்தமா லாபம் வருது. சரியா? அவங்களுக்கு மொத்தமா வந்த லாபம் தொண்ணூறு ரூபாய்னா ஒரு முட்டைக்கு அவங்களுக்கு கிடைச்ச லாபம் எவ்வளோ? முப்பது பைசா. கொஸ்டின் ரொம்ப சிம்பிள். ஒரு முட்டைக்கு முப்பது பைசா கிடைக்குது. அப்போ தொண்ணூறு ரூபாயில எத்தனை முப்பது பைசா இருக்குன்னு சொன்னா அத்தனை முட்டையை வித்திருப்பாங்கன்னு சொல்லிடலாம்ல. கரெக்டா? சோ தொண்ணூறு ரூபாயில எத்தனை முப்பது பைசா இருக்கு, அவ்வளவுதான். சரியா? இப்ப என்ன செய்யறேன், இந்த முப்பது பைசால ரெண்டு ஜீரோ இருக்காங்க.
பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒன்னு ரெண்டுன்னு ரெண்டு நம்பர் இருக்கு. சோ ரெண்டு நம்பர் இருந்தா மேல நூறால பெருக்கி கீழே நூறால டிவைட் பண்ணுங்க. ஏன்னா நூறுல ரெண்டு ஜீரோ இருக்கும். இங்க பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்குன்றனால நூறால பெருக்கி நூறால வகுத்துக்கிறேன். மேல ஒன்பதாயிரம்னு வரும் நூறால மல்டிப்ளை பண்ணா. கீழே இந்த நூறால பெருக்குனால இங்க இருக்கிற பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் தள்ளி முப்பதுன்னு வந்துரும். சரியா? நூறால பெருக்கிறதுனால இங்க இருக்கிற பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் தள்ளி ஒன்னு ரெண்டு தள்ளி முப்பதுன்னு வந்துரும். சோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அதிர்ஷ்டம். மூணாம் வாய்ப்பால இது ஒரு முறை, இது முந்நூறு முறையா? சோ முந்நூறு முட்டையை வித்தாதான் அவங்களுக்கு தொண்ணூறு ரூபாய் லாபம் கிடைக்கும். சரியா? சோ ஆப்ஷன் பி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. A shopkeeper by selling five items earns a profit to the selling price of one item. What is his profit percentage அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு கடைக்காரர் அஞ்சு பொருளை விற்கிறதுனால அவங்களுக்கு ஒரு நபருக்கு ஒரு பொருளின் அடக்க விலையானது லாபமாக கிடைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ வித்தது அஞ்சு பொருள். சரியா? சோ அஞ்சு பொருள், இது ஏற்கனவே சொன்ன அதே கான்செப்ட்ல எடுத்துப்போம். வித்தது அஞ்சு பொருள், அது ஃபைவ் எக்ஸ். சரியா? லாபம் உங்களுக்கு ஒரு பொருள், அப்ப அது ஒரு எக்ஸ். அப்ப வாங்கினது எவ்வளவு இருக்கும்? தெளிவா புரிஞ்சுங்க. வாங்கினது எவ்வளவு இருக்கும்? சிபி வேணும்னா செல்லிங் பிரைஸ்ல இருந்து லாபத்தை கழிச்சிருங்க. அஞ்சு பொருள்ல இருந்து ஒரு பொருளை கழிச்சா நாலு பொருள் தான் வாங்கந்தா இருக்கும். கரெக்டா? ஏன்னா வாங்கின விலை எனக்கு தெரியணும், அதை வச்சுதான் லாப சதவீதம் சொல்ல முடியும். கரெக்ட் தானே? சோ தெளி இது புரியுதா பாருங்க. நான் மொத்தம் அஞ்சு பொருளை விற்கிறேன். அப்படி விற்கிறதுனால எனக்கு ஒரு பொருள் லாபமா கிடைக்குதுன்னா எனக்கு நான் நாலு பொருள் வாங்கியிருப்பேன். கரெக்டா? நாலு பொருள் வாங்கிட்டாதான் ஒரு பொருளை எக்ஸ்ட்ராவா விற்கும் போது அஞ்சு பொருளா வித்திருப்பேன், எனக்கு ஒரு பொருள் லாபமா கிடைச்சிருக்கும். சரியா? சோ அப்போ எனக்கு சிபி நாலு பொருள். கொஸ்டின் என்ன கேக்குறாங்க? லாப சதவீதம் வேணும். சோ லாபம் by C P into hundred percentage, இது ஃபார்முலா. சரியா? லாபம் வந்து ஒரு பொருள், அது எக்ஸ். சிபி நான் செலவு பண்ணது நாலு பொருள் இன்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இது எக்ஸுக்கு எக்ஸ் கேன்சல், ஒரு நாள் நாலு, இருபத்தி அஞ்சு நாள் நூறு. So twenty five percentage profit அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், ஆப்ஷன் ஏ. சரியா? So next one Offers a twenty percentage discount but still makes a profit of ten percentage. What is the actual cost price of article marked at two thousand two hundred? பாருங்க, இருபது சதவீதம் தள்ளுபடிக்கு பின்னரும் ஒரு வியாபாரிக்கு பத்து சதவீதம் லாபம் கிடைக்கிறது அப்படின்னா குறித்த விலை ரெண்டாயிரத்தி இருநூறு தான், அடக்க விலை எவ்வளவு? இதான கொஸ்டின். நான் என்ன செய்யறேன்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா சொன்னேன். ஃபார்முலால நம்ம சொல்லியிருப்போம் C P equal to hundred minus discount percentage divided by hundred plus profit percentage into marked price. இது அந்த ஃபார்முலா, சரியா? சோ வாங்கிய விலை வேணும்னா மேல தள்ளுபடி சதவீதம் எழுதணும், கீழே லாப சதவீதம் எழுதணும், இன்டு குறித்த விலை. சோ இங்க கொஸ்டின்ல என்னென்ன கொடுத்திருக்காங்க? தள்ளுபடி சதவீதம் இருபது சதவீதம், லாப சதவீதம் பத்து சதவீதம், சரியா? குறித்த விலை ரெண்டாயிரத்தி இருநூறு, இதுதான் எம்பி. சோ கேக்குறது அடக்க விலை, காஸ்ட் பிரைஸ் என்னன்னு கேக்குறாங்க. ஃபார்முலால அப்ளை பண்ணுங்க. நூறு மைனஸ் டிஸ்கவுண்ட் இருபது சதவீதமா, அதை கழிச்சுக்கிறேன். நூறு பிளஸ் லாப சதவீதம் பத்து சதவீதம் இன்ட்டு மார்க்கெட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி இருநூறு. சோ நூறு மைனஸ் இருபது எண்பது, கீழே இதை ஆட் பண்ணீங்கன்னா நூத்தி பத்து இன்ட்டு ரெண்டாயிரத்தி இருநூறு. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிட்டேன். பதினொன்னா வாய்ப்பாடுல இது ஒரு முறை, பதினொன்று ரெண்டு இருபத்தி ரெண்டு ஒரு ஜீரோ, சரியா? ரெண்டு இங்க ஒரு ஜீரோ இருக்கு, இங்க ஒரு ஜீரோ இருக்குப்பா, ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கிட்டேன். எட்டு ரெண்டு என்ன பதினாறு. சோ ஆயிரத்தி அறுநூறு அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், ஆப்ஷன் ஏ, சரியா? சோ இந்த ஃபார்முலா தெரிஞ்சா இந்த சம் ஈஸியா போடலாம், ஓகேவா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இது இப்ப ரீசெண்டா இந்த வருஷம் நம்ம tnpsc கேட்ட ஒரு sum. Gopi sold a laptop at twelve percentage gain. If it had been sold for rupees thousand two hundred more, the gain would have been twenty percentage. Find the cost price cost price of the laptop அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கோபி வந்து ஒரு மடிக்கணினிய பன்னெண்டு சதவீதம் லாபத்துக்கு விற்கிறான். மேலும் அது ஆயிரத்தி இருநூறுக்கு கூடுதலாக விற்கப்பட்டிருந்தால் லாபம் இருபது சதவீதமாக இருந்திருக்கும். எனில் மடிகணினியின் அடக்க விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. தெளிவா புரிஞ்சுங்க. பன்னெண்டு சதவீதத்துக்கு இப்ப அந்த லேப்டாப் அவர் விற்கிறாரு. ஆனா இருபது சதவீதத்துக்கு வித்திருந்தா இன்னும் ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அதிகமா அவர் சம்பாரிச்சிருப்பாரு.
சரியா? இப்ப வித்தது பன்னெண்டு சதவீதம்ப்பா. இருபது சதவீதத்துக்கு மேபி அதை வித்திருந்தா இன்னும் ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அவருக்கு லாபமா ப்ராஃபிட்டா கிடைச்சிருக்கும். கரெக்டா? அப்போ பன்னெண்டு சதவீதத்துல இருந்து இருபது சதவீதம் வர ஆயிரத்தி இருநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரணும். இங்க எட்டு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வரணும். கரெக்டா? இன்னும் ஒரு எட்டு, இப்படி சொல்லாம பாரு, இன்னும் ஒரு எட்டு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வித்திருந்தா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கிடைச்சிருக்கும். இன்னும் ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வித்திருந்தா எட்டு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கும். ரெண்டும் ஒண்ணு தானே. சோ அப்போ எனக்கு என்ன தெரியும்? எட்டு பர்சன்டேஜ் ஆயிரத்தி இருநூறு அப்படின்னு தெரியும். சரியா? இப்ப கொஸ்டின் கேக்குறது அந்த பொருளோட, அதாவது அந்த லேப்டாப்போட அடக்க விலை, காஸ்ட் பிரைஸ் என்ன? நான் செலவு பண்ணி அந்த லேப்டாப்பை வாங்கியிருப்பேன்ல, அந்த விலை என்ன? ஏற்கனவே சொன்னதுதான், நான் செலவு பண்ணது அப்படின்னாலே அது நூறு பர்சன்டேஜ். அது என்ன? இதுதான் கொஸ்டின் கேக்குறாங்க. சரியா? சோ இதை மல்டிப்ளை பண்றேன். ஆயிரத்தி இருநூறு இன்ட்டு நூறு பை எட்டுன்னு வருமா? எட்டா வாய்ப்பாடுல ஓர் எட்டு எட்டு, எட்டா வாய்ப்பாடுல பன்னெண்டு, ஒரே ஒரு எட்டு இருக்குமா? சோ மீதி நாலு வருமாப்பா? நாற்பதுல எத்தனை எட்டு இருக்கும்? ஐ எட்டு நாற்பது, ஒரு ஜீரோ. சோ மொத்தம் எத்தனை ஜீரோ இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு, மூணு ஜீரோ. பாஞ்ச ஒன்னால பெருக்குனா பதினஞ்சே தான். அப்ப பதினஞ்சாயிரம் அப்படின்றது அந்த லேப்டாப்போட அடக்க விலை, காஸ்ட் பிரைஸா இருக்கும். சரியா? உம் ஆப்ஷன் ஏ ஆன்சர். இது ஆயிரத்தி ஐநூறு அல்ல, பதினஞ்சாயிரம். சரியா? சோ ஆப்ஷன் ஏ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரா இருக்கும். நெக்ஸ்ட், இது நல்ல கொஸ்டின்ங்க, நம்ம புக்ல இருக்கு. If the profit earned on selling an article for rupees eight ten is the same as loss on selling it for five thirty, then find the cost price of the article அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒரு பொருளை எட்நூத்தி பத்துக்கு விற்றதால் கிடைத்த லாபமும் அதே பொருளை ஐநூத்தி முப்பதுக்கு விற்றதால் ஏற்பட்ட நஷ்டமும் சமம் எனில் அந்த பொருளின் அடக்க விலையை காண்க. நான் என்ன செய்யறேன்னா கொஸ்டின்ல பாருங்க, இப்போ இது எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்லாமே. நான் ஒரு கிரிக்கெட் பேட் வாங்குறேங்க. சரியா? ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கிரிக்கெட் பேட் வாங்குறேன். இத எட்நூறு ரூபாய்க்கு வித்தா எனக்கு எவ்வளவுங்க லாபம்? முந்நூறு ரூபாய் லாபம். அதே பேட்டை இருநூறு ரூபாய்க்கு வித்தா முந்நூறு ரூபாய் நஷ்டமா? சேம் அதே கொஸ்டின் தான் இங்க கொடுத்துருக்காங்க. இங்க நான் ஐநூறு ரூபான்னு சொன்னல அந்த பேட்டு, அந்த பேட்டோட விலை தான் கேக்குறாங்க. சரியா? என்னன்னா ஏதோ ஒரு அமௌண்ட், இந்த அமௌண்ட்டை எட்நூத்தி பத்து ரூபாய்க்கு விற்கிறதுனால அவருக்கு கிடைச்ச லாபமும் ஐநூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்கிறதுனால அவருக்கு கிடைச்ச நஷ்டமும் சமம்னா இந்த இடத்துல அவர் எவ்வளவு ரூபாய்க்கு செலவு பண்ணி அந்த பொருளை வாங்கியிருப்பாரு? அந்த ஐநூறு ரூபான்னு சொன்னல, அந்த ரேட் தான் இங்க கேக்குறாங்க. சரியா? இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் அறுநூத்தி எழுபது எடுத்துன்னு வந்து இங்க எழுதுறேன்னு வைங்களேன். எனக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியும், அதனால டைரக்டா எடுத்து வந்து நான் செக் பண்றேன் அப்படின்னா அறுநூத்தி எழுபது ரூபாய்க்கு அந்த பொருள் செலவு பண்ணி வாங்குறாரு. சரியா? இத நூத்தி நாற்பது ரூபாய் லாபத்துக்கு வித்திருந்தா எட்நூத்தி பத்து ரூபாய்க்கு வித்து வித்திருப்பாரா? இதே நூத்தி நாற்பது ரூபாய் நஷ்டத்துக்கு வித்திருந்தா ஐநூத்தி முப்பது ரூபாய்க்கு வித்திருப்பாரா? கொஸ்டின் அதுதானே கேக்குறாரு. எட்நூத்தி பத்துக்கு விற்றதால கிடைச்ச லாபம் நூத்தி நாற்பது, அதே பொருளை ஐநூத்தி முப்பதுக்கு விற்றதால் ஏற்பட்ட நஷ்டம் அதுவும் நூத்தி நாற்பது. ரெண்டுமே சமம் தானே? அப்படி சமம்னா அந்த பொருளோட அடக்க விலை என்னன்னு கேக்குறாங்க, அறுநூத்தி எழுபது. சரியா? Option B. இது எக்ஸாம்ல எப்படி சார் போறது? எக்ஸாம்ல நீங்க உங்களுக்கு ஆன்சர் தெரியும், நீங்க போட்டீங்க. நாங்க எப்படி போறதுன்னா இந்த மாடல்ல இந்த ஒரு சம் தாங்க இருக்கு, ரொம்ப ஈஸிங்க. அந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி ரெண்டால டிவைட் பண்ணுங்க, அறுநூத்தி எழுபது வந்துரும். சரியா? இதை ஆட் பண்ணி பாருங்க, நாலு ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பதுன்னு வருமா? ரெண்டால டிவைட் பண்ணீங்கன்னா அறுநூத்தி எழுபது வரும். சரியா? சோ ஆப்ஷன் பி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சராக இருக்கும். Next one, next, A bicycle is marked at rupees thousand five hundred and it sold for rupees thousand three fifty. Find the percentage of discount அப்படின்னு கொடுக்குறாங்க. ஒரு மிதி வண்டியின் விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுக்கு விற்றால் தள்ளுபடி சதவீதம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. தள்ளுபடி சதவீதம் நம்ம ஆல்ரெடி ஃபார்முலா பார்த்தோம். அதுக்கு முன்ன தள்ளுபடிக்கு என்ன formula? Discount equal to marked price minus selling பிரைஸா? Marked price thousand five hundred, selling price thousand three fifty. So remaining இருக்கிற அந்த ஒன் பிப்டி அப்படின்றது தான் டிஸ்கவுண்ட். கரெக்டா? எனக்கு தள்ளுபடி நூத்தி ஐம்பதுன்னு தெரியும். கொஸ்டின் கேட்கறது தள்ளுபடி சதவீதம், நாட்டே தள்ளுபடி. சரியா? டிஸ்கவுண்ட் கேட்கல, டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் வேணும். அப்ப டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் வேணும்னா அதுக்கு ஃபார்முலா எழுதணும். டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் என்ன? Discount by market price into hundred percentage. சரிங்க, டிஸ்கவுண்ட் எவ்வளோங்க? இப்பதான் சொன்னோம் நூத்தி ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட். கரெக்டா? சோ நூத்தி ஐம்பது டிஸ்கவுண்ட். மார்க்கெட் பிரைஸ் அவங்க பிக்ஸ் பண்ண ரேட் என்னங்க? மிதிவண்டியின் விலை ஆயிரத்தி ஐநூறு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பிக்ஸ் பண்ண ரேட் இதுதான். சரியா? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் பிக்ஸ் பண்ண ரேட்டு. சோ அந்த பிக்ஸ் பண்ண ரேட்டு ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டேன். பதினஞ்சா வாய்ப்பாடுல இது ஒரு முறை, இது பத்து முறை. சோ பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்றது ஆன்சர். சரியா? டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் என்ன? பத்து பர்சன்டேஜ். நெக்ஸ்ட்.